கோகுல அஷ்டமி வந்தாச்சு. எல்லாரும் குட்டி கிருஷ்ணரை வரவேற்கிறதுக்கு தயாரா இருப்பீங்கன்னு நம்புறேன். இப்ப நம்ம குட்டி கிருஷ்ணர் நடத்திய சின்ன சின்ன அற்புதங்களை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளோட கிருஷ்ணர் எதனால நீல கலர்ல இருக்காரு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பூதகி அப்படிங்கிற அரக்கிய கம்சன் வந்து அனுப்புறாரு ஆஹ் கிருஷ்ணரை கொல்றதுக்கு. அப்ப வந்து ஆஹ் கிருஷ்ணர் எங்க இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயமே கம்சனுக்கு தெரியாது இல்லையா? சோ அந்த பூதகின்ற அரக்கி வந்து கிருஷ்ணர் இருக்கிற அந்த கோகுலத்துக்கு வராங்க. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த அந்த ஊர்ல பத்து நாளைக்கு முன்னாடி பிறந்த பத்து நாளைக்குள்ள பிறந்த எல்லா குழந்தைங்களுமே கொல்லணும் அப்படின்ற மாதிரி அந்த பூதகின்ற அரக்கி வந்து அந்த கிராமத்துக்கு வராங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, யசோதாவுக்கு பிறந்த குழந்தைங்களை பத்தி தான் பேசுறாங்க. சோ அதை பார்த்துட்டு அந்த பூதகின்ற அரக்கி வந்து ஓகே அப்படின்னு இவர்தான் கிருஷ்ணர்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, டைரக்டா அந்த வீட்டுக்கு போயிட்டு யசோதாவை வந்து ஆஹ் இன்னொரு பக்கம் திசை அனுப்பிட்டு கிருஷ்ணருக்கு என்ன பண்றாங்கன்னா, அவங்க விஷம் உள்ள பாலை வந்து கொடுக்குறாங்க. அந்த விஷத்தினாலதான் கிருஷ்ணருடைய உடல் ஃபுல்லாவே அந்த நீல கலர்ல வந்து மாறி இருக்கு. ஆனா அந்த விஷத்தை குடிச்ச குடிச்சதுனால நம்ம கிருஷ்ணருக்கு எதுவுமே ஆகல. அதனால அந்த அரக்கி வந்து இறந்து போயிடுறாங்க. இதான் நம்ம கிருஷ்ணர் வந்து நடத்திய முதல் அற்புதம். ரெண்டாவது அற்புதம் என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ணர் குழந்தையா இருக்கும்போது யசோதா வந்து அவங்கள ஒரு கிராமத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த கிராமத்துல வந்து ஒரு விழா நடக்குது. அந்த விழாக்கு கூட்டிட்டு போயிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா கிருஷ்ணரை ஒரு மாட்டு வண்டி கீழே வந்து ஆஹ் தூங்க வைக்கிறாங்க. தூங்க வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல வந்து அங்க நிறைய சத்தம் வந்ததுனால கிருஷ்ணர் எந்திரிச்சிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த மக்களோட சேர்ந்து அவரும் டான்ஸ் ஆடுறாரு அந்த அந்த ரிதத்துக்கு ஏத்த மாதிரி. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவர் தெரியாம வந்து அந்த மாட்டு வண்டியோட சக்கரத்துல மோதி அந்த மாட்டு வண்டியே என்ன ஆகுதுன்னா கவுந்துருது. அதனால அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் பதறி போறாங்க. ஆனா அந்த வண்டியை விளக்கிட்டு பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட கிருஷ்ணருக்கு எதுவுமே ஆகல. அவர் அப்பயும் சந்தோஷமா வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காராம். எப்படி அந்த ஒரு குழந்தைக்கு வந்து எதுவுமே ஆகல, எப்படி இது அந்த அதிசயம் நடந்தது அப்படின்னு எல்லாமே வந்து ரொம்ப அதிசயமா பார்த்திருக்காங்க. இதுதான் நம்மளோட கிருஷ்ணர் நடத்திய ரெண்டாவது அற்புதம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா, கிருஷ்ணர் வந்து இந்த கோகுலத்துல இருக்க பசங்களோட சேர்ந்து காட்டுக்கு விளையாட போயிருக்காரு. அப்ப காட்டுல வந்து காட்டு தீ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அந்த குழந்தைங்க எல்லாம் கிருஷ்ணர்கிட்ட தான் காப்பாத்துங்க அப்படின்னு கேட்கிற போது கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த குழந்தைகள்லாம் கண்ணை மூடினதுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அந்த காட்டு தீயை அப்படியே வந்து விழுங்கிட்டாராம். இதுதான் வந்து ஆஹ் விழுங்கி தன்னோட அந்த நண்பர்கள் எல்லாத்தையுமே காப்பாத்தி ஒரு ஒரு சின்ன அற்புதத்தை வந்து நிகழ்த்தியிருக்காரு. இப்ப கிருஷ்ணர் கோகுலத்துல அழகா விளையாடி சந்தோஷமா மாடு மேய்ச்சிட்டு அந்த மாதிரி சந்தோஷமா வாழ்றதை பார்த்துட்டு பிரம்மாவுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு பொறாமை வருது. இந்த குட்டி கிருஷ்ணரை வந்து நம்ம வந்து இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஒரு லீலை நடத்தணும் அப்படின்னு பிரம்மார் என்ன பண்றாருன்னா அந்த கோகுலத்துல இருக்க எல்லா குழந்தைகளையும் கண்ணுக்குட்டியையும் என்ன பண்றாருன்னா பூல மேல வந்து கடத்திட்டு போய் ஒளிச்சு வச்சிடுறாரு. இப்ப அது நம்மளோட கிருஷ்ணருக்கு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பிரம்மா மேல கோபம் படுறாரு. அதே நேரத்துல என்ன பண்றாங்க, எல்லாருமே தங்களோட குழந்தைகளை தேடுவாங்களே அப்படின்றதுனால கிருஷ்ணரு எல்லா வீட்டுக்குமே என்ன பண்றாருன்னா குழந்தையா அவங்களோட குழந்தையா மாறி போகிறாரு. இப்ப யாருக்குமே வந்து என்ன பண்ற எந்த சந்தேகமுமே வரல. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பிரம்மா வந்து மறுபடியும் கோகுலத்துக்கு வந்து பாக்குறாரு, என்னாச்சு ஏதாவது பிரச்சனை ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் வந்து எல்லா குழந்தைங்களாவும் கிருஷ்ணர் இருக்கிறத பார்த்துட்டு அவர் வந்து தன்னோட தவறை உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடியும் அந்த குழந்தைங்கள விடு விடுதலை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ நம்மளோட கிருஷ்ணர் வந்து எல்லாரோட குழந்தைங்களாவும் மாறி ஒரு அழகான அற்புதத்தை வந்து செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, எல்லா குழந்தைகள் வீட்டுக்குமே வந்து அவர் அவங்களோட குழந்தையாவே போயிருக்காரு. ஸோ இந்த கோகுல அஷ்டமிலையும் நம்ம வந்து கிருஷ்ணரை கும்பிட்டோம்னா நம்ம எல்லா வீட்டுக்குமே வந்து அவர் கண்டிப்பா குழந்தையாவே வருவாரு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதுக்கு அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.